வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு விஷ்ணு கிரந்தி என்று சொல்லக்கூடிய திருமால் மூலிகை. இந்த மூலிகையை கொண்டு அஞ்சனம் செய்து அந்த அஞ்சனத்தின் மூலியமாக விஷ்ணுலோகத்தை நாம் காண்பதற்குண்டான ஒரு அரிய வாய்ப்பை நமக்கு கருவூர் சித்தர் அருளியிருக்கிறார். அதை பற்றி தான் நாம் இந்த பதிவில் தெளிவாக காணவிருக்கிறோம். ஆகவே முதலில் அதற்குண்டான பாடலை பார்ப்போம். திறமாக முறையின்னும் சொல்லக்கேளு, திருமால் தன் மூலியிலே மூலம் வாங்கி திறமாக ஓடுகிற ஜலத்தில் நின்று தேவிதனை நினைத்து கொண்டு வேறுரைத்தும் திறமாக கொண்டு போய் கண்ணும் நெற்றி சேர்ந்த கரம் புறமுகமும் தேய்த்து கொண்டு திறமாக பார்த்திடவே விஷ்ணுலோகம் சோதியெல்லாம் வகை வகையாய் செப்புவாரே என்று அருளியிருக்கிறார் நமது கருவூரார் சித்தர். ஆக இந்த மூலிகை விஷ்ணு கிரந்தி என்ற இந்த மூலிகையை அந்த வேரை எடுத்து ஓடுகின்ற தண்ணீரில் நாம் நின்று கொள்ள வேண்டும். ஓடுகின்ற தண்ணீரில், அது கால்வாயாக இருந்தாலும் சரி, இல்லை ஆறுகளில் இருந்தாலும் சரி, ஏதாவது ஓடுகின்ற சுத்த ஜலம், சுத்த நீரில் நின்று கொண்டு கிழக்கு முகமாக நின்று கொள்ளுங்கள். நின்று கொண்டு அஞ்சனா தேவியை நினைத்து, நான் ஏற்கனவே அஞ்சனா தேவியினுடைய மந்திரத்தை கொடுத்திருக்கிறேன். அந்த மந்திரத்தை முதலில் சித்தி செய்து கொண்டு பிறகு அஞ்சனா தேவியை நினைத்து கொண்டு இந்த விஷ்ணுகிரந்தியின் வேரை நாம் நன்றாக உரைத்து அரைத்து அதை கண், நெற்றி, கைகள், முகம் முதலியவற்றில் தேய்த்து கொண்டு நாம் பார்க்க வேண்டும் என்று கருவூரார் சித்தர் நமக்கு அருளியிருக்கிறார். அவ்வாறு நாம் பார்க்கும் பொழுது விஷ்ணுலோகம் என்று சொல்லக்கூடிய அந்த விஷ்ணுலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த செய்திகளையெல்லாம், அங்கு நடப்பவைகளையெல்லாம் தெளிவாக காணலாம் என்று நமக்கு உரைத்தருளுகிறார். ஆகவே இந்த மூலிகையை நாம் இந்த இடங்களில் தடவும் பொழுது நம்மளுடைய கண்களில் பார்வை திறன் அதிகப்படுத்துவது மட்டுமல்லாமல் நமக்கு அந்த ஞான சக்தியும் அஞ்சனாதேவியினுடைய அருளினாலும் கருவூரார் சித்தனுடைய அருளினாலும் நமக்கு கிடைக்கப்பெற்று அந்த விண்ணுலக செய்திகளை எல்லாம் நாம் காண இயலும். அதே நேரத்தில் இது குருமுகமாக நாம் அறிந்து தெரிந்து இவ்வகையான செயல்களை செய்வதுதான் சிறப்பானதாக இருக்கும். ஆகவே வாய்ப்புள்ளவர்கள் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய குருமார்களை சந்தித்து கேட்டு அறிந்து இவ்வகையான விஷயங்களை நீங்கள் அறிந்து செய்து பயன்பெறுங்கள். அதே நேரத்தில் அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில். இந்த பிண்டம் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய உடலில்தான் அனைத்து உலகங்களும் இருக்கிறது. சூரியன், சந்திரன், அனைத்து தெய்வங்களும் நம்முடைய உடலிலேயே இருக்கிறது, அனைத்து உலகங்களும் நம் உடலில் இருக்கிறது. ஆகவே தான் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது என்பது சித்தர்கள் கூறுகிறார்கள். ஆகவே இவைகளெல்லாம் தத்துவமாக நமக்கு உரைக்கப்பட்டது, அருளப்பட்டது. ஆகவே விஷ்ணு உலகம், சிவசக்தியினுடைய ஐக்கியம் இவைகளெல்லாம் என்னவென்று நாம் நம்முடைய குருமார்களை சந்தித்து கேட்டு அறிந்து தெரிந்து கொண்டு நாம் அதை பார்த்தால் நமக்கு அது தெளிவாக புலப்படும். அதை விடுத்து நாம் நம்முடைய புற கண்களை கொண்டு நாம் பார்க்கும் பொழுது விஷ்ணு உலகம், சிவசக்தி ஐக்கியம் இவைகளெல்லாம் ஏதோ இங்கே இருக்கக்கூடிய உலகங்களை போன்று ஏதோ இருக்கிறது என்பதற்கு நம் மனக்கண்ணிற்கு நமக்கு அப்படி தோன்றும். ஆகவே இதை அறிந்து கொள்வதற்கு குருமார்களுடைய உதவி நிச்சயம் நமக்கு தேவை. ஆகவே வாய்ப்புள்ளவர்கள் இதை செய்து முதலில் நீங்கள் பரிசோதித்து பாருங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கும் இதனை பற்றியான புரிதல்கள் உங்களுக்கு கிடைக்கவும். ஆகவே இதை செய்து பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.